விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற ஷோ மூலமாக ரொம்பவே பிரபலமானவர் தான் பாலா. பாலா விஜய் டிவியில் அறிமுகமான புதுசில் இவருடைய உருவத்தை வச்சு நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் தன்னுடைய கவுண்டர் காமெடி மூலமாக விஜய் டிவியில் டாப் காமெடியனாக வலம் வந்தார். அதனாலேயே பாலா இல்லாமல் விஜய் டிவியில் எந்த ஒரு ஷோவும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாலாவோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அந்த அளவுக்கு கலக்குனார். சின்ன திரையில கிடைச்ச வரவேற்பு காரணமாக வெள்ளித்திரையிலையுமே இவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சது. அடுத்தடுத்து பல திரைப்படங்களில் சின்ன கேரக்டர்லையுமே முக்கிய கேரக்டர்ல பாலா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படியான நிலையில தன்னுடைய வருமானத்துல தன்னால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு வந்தாரு பாலா. இப்போ முகம் தெரியாத பலருக்கும் உதவி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. நிறைய பேர் பாலாவை பாராட்டிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா சில நெகட்டிவ் கமெண்ட்ஸுமே வந்துட்டு இருக்கு. புயல் மழை அப்படின்னு பாதிப்புல இருந்த மக்களுக்கு கூட தன்னால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணாரு. தன் அக்கௌண்ட்ல இருந்த காசை ஃபுல்லா எடுத்து கூட சில நேரங்கள்ல இவர் உதவி பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்ப கூட முகம் தெரியாத நபருக்கு வந்து பைக் வாங்கி கொடுத்த ஒரு வீடியோ கூட ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. அதுபோல ஆட்டோ, ஆம்புலன்ஸ் அப்படின்னு தினமும் ஒவ்வொரு உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வீடியோக்களையுமே போஸ்ட் பண்ணிட்டு வந்தாரு. இப்படியான நிலையில சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில நடிகர் விஜயகாந்தோட மகன் விஜய் பிரபாகரன் ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காரு. அந்த நிகழ்ச்சியில பாலாவும் கலந்துருக்காரு. அப்போ பாலா பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் இந்த அளவுக்கு தர்மம் பண்றேன் அப்படின்னா அதுக்கு விதை போட்டவரே கேப்டன் விஜயகாந்த் தான். அவர் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானும் இந்த பல உதவிகள் செஞ்சுட்டு வரேன், அவரை பார்த்து தான் நான் இதெல்லாம் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டு விஜய் பிரபாகரன் அப்பா பேரை சொல்லி என்னை சென்டிமெண்ட்டாக டச் பண்ணிட்டீங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால உங்களால் முடியாத பட்சத்தில் என்கிட்ட வந்து கேளுங்க, நானும் உங்களோட சேர்ந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மக்கள் மத்தியில் அதிகமாக பாராட்டு பெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக மக்கள் வந்து இதை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் பாலா வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணாலும் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. எதுக்காக வந்து இவர் பண்ணுற ஹெல்ப்பை சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணணும், எதுக்காக ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பட் பாலா வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. நம்ம ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். அதை நம்ம வந்து பொருட்படுத்தக்கூடாது. அது இது ஒரு நல்ல உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.